தெற்கு பிரான்சின் வீதிகளில் விபத்துக்கள் அதிகரித்து வரும் நிலையில் போலீசார் ஓட்டுநர்களை அடிக்கடி சோதனை செய்ய தொடங்கியுள்ளனர். மரணங்களின் எண்ணிக்கை குறைந்தாலும் உயிருக்கு ஆபத்தான காயங்கள் முப்பது சதவீதம் உயர்ந்துள்ளன. இதை கருத்திற்கொண்டு அதிகாரிகள் வீதியோர சோதனைகளை அதிகரிக்க அதிகாரம் பெற்றுள்ளனர். இந்த நடவடிக்கையின் கீழ் கடந்த ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை முதல் அதிகாரிகள் பெரிய இரவு நேர சோதனை நடவடிக்கைகளை ஆரம்பித்துள்ளனர். சிலர் மதுபோதையில், சிலர் போதைப்பொருள் செல்வாக்கில், மற்றவர்கள் உரிமம் இல்லாமல் அல்லது காப்பீடு இல்லாமல் வாகனம் ஓட்டியதாகவும், மேலும் சிலர் வாகனம் ஓட்டும் போது கையடக்க தொலைபேசி பயன்படுத்தியதாகவும் அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளனர். பிரான்ஸ் முழுவதும் கடந்த ஆகஸ்ட் மாதம் முதல் பல மாகாணங்களில் வீதி விபத்துக்களை கட்டுப்படுத்த போலீசாரின் நடவடிக்கைகள் வலுவாக முன்னெடுக்கப்படுகின்றன. வாகனம் ஓட்டும் போது கையடக்க தொலைபேசி பயன்படுத்தும் ஓட்டுநர்களுக்கு உரிமம் இடைநிறுத்தப்படும் திட்டத்தை செயல்படுத்தவும் பல பகுதிகளில் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மேலும் ஓட்டுநர்கள் போலீசாரால் நிறுத்தப்படும் போது தேவையற்ற பதட்டம் கொள்ள வேண்டியதில்லை. பொதுவாக உங்கள் ஆவணங்கள் சரிபார்க்கப்படுவதும் வாகனத்தின் நிலைமையை பரிசோதிப்பதற்கும் இந்த சோதனைகள் நடத்தப்படுகின்றன. மூச்சு பரிசோதனையும் நடைபெறலாம். தற்போது வாகன காப்பீட்டுச் சான்று போலீசாரிடம் காண்பிக்க வேண்டிய அவசியம் இல்லாமல் ஆன்லைன் மூலம் அவர்கள் அதனை பரிசோதிக்க முடிகிறது. ஆவணங்களை ஒப்படைக்க மறுப்பதோ சோதனைகளில் ஒத்துழைக்காதோ போனால் அபராதம் விதிக்கப்படலாம் அல்லது உரிமத்தில் புள்ளிகள் குறைக்கப்படலாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது.